நினைத்தேன் வந்தாய் சீரியல்ல இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மனோகரி இந்துவை எப்படி கொலை பண்ணனாங்கன்னு வேலு புள்ளி விவரமாக அப்படி அக்ரூட் போட்டு சொல்லிட்டு இருக்காரு. இந்து காரில் போயிட்டு இருக்கும்போது பின்னாடியே பெரிய டெம்போ வேனு அதை ஏற்பாடு பண்ணியிருந்த ரவுடி இது எல்லாத்தையும் புள்ளி விவரமாக சொல்கிறாங்க. இந்து முன்னாடி எவ்வளோ தூரம் போயிட்டு இருந்தாங்க, பின்னாடி கேப்பில் எவ்வளோ தூரம் லாரி வந்துட்டு இருந்தது, அந்த லாரி டிரைவரும் அந்த இந்துவை எப்படி அடித்து கொன்னாங்க அப்படிங்கிற விவரத்தை எல்லாமே சொல்லிட்டு அதனோட டீட்டெயில்ஸும் எடுத்து மனோகரிகிட்ட காட்டுறாங்க. இந்த வேலு ஏதோ ஒரு குக்கிராமத்திலான்னு இருக்கிறான், இவனுக்கு என்ன தெரிய போகுதுன்னு நினச்சிட்டீங்கல்ல? இங்கே பார்த்தீங்களா, நீங்கள் கொலை பண்ணதுக்கான ஆதாரம். இதை நான் மேலிடத்தில் ஒப்படைச்சேன்னா நான் மெடல் வாங்கி குத்திக்கிட்டு நான் பாட்டுக்கு போய்கிட்டே இருப்பேங்கிறாங்க வேலு. என் மேலே கை வைக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் யோசிக்கணும், ஆனால் நான் யோசிக்க வேண்டியதில்லை. இனிமேல் என்கிட்ட வந்து அதை பண்ணு இதை பண்ணுன்னு ஏதாவது பேசுனீங்க அப்புறம் சரியாக இருக்காது. என் முன்னாடி நீங்கள் வாயை பற்றிக்கிட்டு அமைதியாக நின்றுட்டு இருக்கணும். நான் என்ன சொன்னாலும் நீங்கள் கேட்கணும்னு சொல்லிட்டு வேலு மிரட்டுறாங்க. நான் ஏதோ உணர்ச்சி வசப்பட்டு தப்பு பண்ணிட்டு என்னை மன்னிச்சிட்டுன்னு மனோகரி கெஞ்சுறாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் எழில் மேலே நான் வச்சிருக்கிற லவ் தான் காரணம். நீ எழில அட்டாக் பண்ணதுனால அந்த கோவத்தில் தான் நான் அப்படி பண்ணிட்டேன்னு சொல்கிறாங்க மனோகரி. எழில எனக்கு சின்ன வயசுலேருந்து தெரியும், காதல்னா என்னன்னே தெரியாதுக்கு முன்னாடி பிடிச்சே எனக்கு எழில ரொம்ப ரொம்ப பிடிக்கும். என்னால் எழில யாருக்காகவும் விட்டு கொடுக்க முடியாது. நான் உன் மேலே கோவப்பட்டது தப்பு தான், அதுக்காக என்னை மன்னிச்சிட்டுன்னு பிளேஸ்ன்னு கெஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க மனோகரி. அந்த பயம் இருக்கட்டும். மனோகரி கெஞ்ச வரைக்கும் கெஞ்சி பயந்த மாதிரி நடிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா வெள்ளத்தனமா ஹஹஹான்னு சிரிச்சுட்டே இருக்காங்க. வேலுக்கு ஒண்ணுமே புரியல, என்னடா இது நம்மளுக்கே தண்ணி கேட்ட வந்துட்டாளா அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. என்ன வேலு இப்படியெல்லாம் கெஞ்சி உன்னை கண்டு பயந்து நடுங்கி நிப்பேன்னு நீ நினைச்சிட்டியா? ஏதோ ரெண்டு எவிடன்ஸ் எடுத்துட்டு வந்து என் முன்னாடி போட்டா உங்ககிட்ட நான் கெஞ்சுவேன் நீ நினைச்சிட்டியா? போடா டேய், இந்துவே நான் தாண்டா கொலை பண்ணனே, நானே சொல்லுவேன்.
ஏதோ
ஒரு ஊர் பேர் சொன்னீங்க, கிராமத்துல சப் இன்ஸ்பெக்டரா இருக்கிற உனக்கே இந்த தென்னாவிட்டு இருக்கும்போது நான் பான்வெட் சில்வர் போட்ஸ் எனக்கு எவ்வளவு திமிர் இருக்குங்கிறாங்க மனோகரி. என்னோட மாஸ்டர் பிளான் மட்டும்தானே நீ சொன்ன, என்னோட மொத்த ஹிஸ்டரியும் என்கிட்ட இருக்கு.
இந்த
6 மாசத்துக்கு முன்னாடி உன் பேர்ல ஒரு கேஸ் இருக்குது, அப்பனையும் மகனையும் லாக்கப்ல வச்சே நீ கொன்னியே, எதுக்காக கொன்ன யாருக்காக கொன்னேன்னு எல்லாமே எனக்கு தெரியும். இப்ப நான் நினைச்சா கூட உன்னோட யூனிஃபார்மை கழட்டி தூக்கி போட்டுட்டு உன்னை கொண்டு ஜெயில உட்கார வைக்க முடியும்டா. நீ என்னை அரெஸ்ட் பண்றதுக்கு முன்னாடியே உன்னை கொண்டு ஜெயில வச்சிருவேன். இந்த அரட்டுற வேலை உருட்டுற வேலையில என்கிட்ட வச்சுக்காத. இப்போ உனக்கு என்ன வேணும், அந்த சுடர் தானே, அவளை நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ. எனக்கு எழில் வேணும், அதுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், எது செய்யறதுக்கும் நான் தயங்க மாட்டேங்கிறாங்க மனோகரி. நீ சுடரை கூட்டிட்டு போய் என்ன வேணாலும் பண்ணிக்கோ, சுடர் இல்லாமலே நான் உனக்கு 4 கோடி ரூபாய் தரேன். எனக்கு நீ ஒரு சின்ன வேலை மட்டும் பண்ணி கொடு. காலம் முழுக்க நீ வேலை பார்த்தீங்கனாலும் இவ்வளோ பணத்தை உன்னால் பார்க்க முடியாதுப்பா. காசு இருந்தால் ஒரு சுடர் இல்லை 100 பொண்ணுங்களை வேணாலும் பார்க்கலாம். நல்லா யோசி. என்ன பணம் ஒரு பக்கம் சுடர் ஒரு பக்கம், வேணுமா வேண்டாமாங்கிறாங்க. வேலு வேணுங்கிறாங்க.
நான்
சொன்னதை நீ செய்யின்னு சொல்லி மனோகரி தினா விட்டு அங்கிருந்து போறாங்க. வேலு பார்த்துக்கிட்டே நிற்கிறாரு. மனோகரி வீட்டுக்கு வந்ததும் போய் எழில பார்க்குறாங்க. இப்போ எப்படி இருக்குங்கிறாங்க. பரவாயில்லைங்கிறாங்க எழில். என்ன மனோ மணி 8 ஆயிடுச்சு, நீ இன்னும் ஹாஸ்பிட்டல் போகலையான்னு எழில் கேட்குறாங்க. அது எப்படி நான் போவேன், உன்னை இந்த நிலமையில விட்டுட்டு உன்னை நான் பார்த்துக்க வேண்டாமான்னு கேட்குறாங்க மனோகரி. என்ன நானே பார்த்துக்குவேன், நீ போங்கிறாங்க. இல்லை உன்னை நான் பார்த்துக்கிறதுக்கு நான் இருக்கேனே அப்படிங்கிறாங்க. இல்லை ஒன்றும் ஹாஸ்பிட்டலில் நீ இருக்கணும், இல்லை நான் இருக்கணும். நம்ம ரெண்டு பேருமே அங்கே இல்லைன்னா ப்ராப்ளம்ஸை யாராலும் ஹேண்டில் பண்ணவே முடியாது. நான் என்ன நானே பார்த்துக்குவேன், நீ போங்கனதும் சொன்னதுக்கப்புறம் மனோகரி போயிடுறாங்க. இங்கே பாட்டி கோயிலுக்கு போகிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. சுடர் வந்து கோயிலுக்கான்னு கேட்குறாங்க. ஆமாங்கிறாங்க. இந்த வீட்டில் என்ன நடக்குதுன்னே தெரியலம்மா, கொஞ்ச நாளாவே என்னென்னமோ நடந்துட்டு இருக்குது. ஒரு பிரச்சனை ஆறுதுன்னா இன்னொரு பிரச்சனை ஆரம்பமாயிருது.
என் மனசே சரியில்லை சுடர், நான் கோயில் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்ட்டு பாட்டி போகிறாங்க. மனோகரியும் ஹாஸ்பிட்டல் போயிட்டாங்க. இப்போ சுடர் அந்த பக்கம் இந்த பக்கம் நின்றுட்டு யோசிச்சுட்டே இருக்கிறாங்க. டைம் வேறு ஆயிடுச்சு, அவருக்கு எப்படி சாப்பாடு கொடுக்கலாம், நம்ம கொண்டு போய் கொடுத்தோம்னா திட்டுவார். காவியா ஜாலியாக ஆட்டம் பாட்டத்தோட வந்துட்டு இருக்கிறேன். ஏ காவியா இங்கே வாவேன் அப்படின்னு சுடர் கூப்பிடுறாங்க. என்ன சுடர்னு வந்து கேட்குறாங்க. இல்லை உங்கள் டாடிக்கு சாப்பாடு டைம் ஆயிடுச்சு, சாப்பாடு கொடுக்குறேன், நீ கொண்டு கொடுக்குறியாங்கிற.
அச்சோ,
சோ டாடிக்கா, ஐயோ நான் மாட்டேன்றா சாமி அப்படிங்கிறாங்க காவியா. அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போது நம்ம தானே பார்த்துக்கணும், சாப்பாடு எடுத்து கொடுக்குறேன், நீ கொண்டு கொடு காவியான்னு சொல்கிறாங்க சுடர்.
நான்
சுடர் நீ என்ன சொன்னாலும் செய்கிற, ஆனால் இதை மட்டும் செய்ய மாட்டேன். அவர் என்கிட்ட ஏதாவது தேவையில்லாமல் கொஸ்டின் கேட்பார் தெரியுமாங்கிறாங்க. அவர் இந்த நேரத்துல எல்லாம் எந்த கொஸ்டினும் கேட்க மாட்டார்.
பிளேஸ்
காவியா என்ன அவர் முகத்திலேயே முழிக்க வேண்டாம்னு சொல்லிட்டாரு, இல்லைன்னா நானே கூட கொண்டு கொடுத்துருப்பேங்கிறாங்க சுடர்.
எனக்கு
அவரை பார்க்கறக்கே பயமா இருக்கு, என்னால் சத்தியமா போக முடியாதுன்னு காவியா சொல்லிடுறா. இங்க பாரு காவியா, நீ எவ்வளோ நாளாக ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருக்கிறீங்களா ஹெட்ஃபோன் வேணும்னு. ஹெட்ஃபோன் வாங்கி தருவியா, நிஜமாலுமே வாங்கி தருவியா சுடருங்கிறாங்க. கண்டிப்பா உனக்கு நான் நிஜமா வாங்கி தருவேன்னு சொல்றாங்க சுடர். யோசிக்காத காவியா, கொண்டு கொடுத்துட்டு வாங்குறாங்க. சரி கொடுன்னு காவியா கேட்டு வாங்கிட்டு போறேன். சுடர் நீ ஹெட்ஃபோன் வாங்கி தருவியா, நீ ப்ராமிஸ் பண்ணியிருக்கேங்கிறாங்க. கண்டிப்பா நான் உனக்கு வாங்கி தரேன், இதை கொண்டு கொடுத்துட்டு வான்னு சொல்லி சுடர் அனுப்பி வைக்கிறாங்க. எழில் அவங்க ரூம்ல நல்லா அசந்து தூங்கிடுறாங்க. அங்கே காவியா போனதும் டாடி டாடின்னு கூப்பிட்டு பார்க்கும்போது அதுக்கப்புறம் எழுந்திருக்கிறாங்க எழில். என்ன காவியான்னு கேட்குறாங்க. அப்பா உங்களுக்கு ஃபுட் கொண்டு வந்திருக்கேன் சாப்பிடுங்கன்னு கொடுக்குறாங்க. எழிலுக்கு காவியா கொண்டு வந்து கொடுத்ததை பார்த்ததும் கண்ணு கலங்குது, பாசம் பொங்குது. டாடி இது இப்போவே சாப்பிட்ருங்கிறாங்க. ஓகேடாங்கிறாங்க. காவியா சாப்பாட்டை கொடுத்துட்டு அவங்க ரூமுக்கு வந்துடுறாங்க. சுடர் இவங்க ரூமுக்குள்ள வராங்க. வந்தது என்ன எல்லாரும் ஹோம்ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. கவினும் ஆமாங்கிற. நீ பண்ணுறதை பார்த்தா ஹோம்ஒர்க் மாதிரி தெரியலையே, சரி உன்னோட பேக் எங்கேன்னு கேட்குறாங்க. ஸ்கூல் டைரியை எடுத்து பார்த்துட்டு இருக்கிறாங்க சுடர். பார்த்ததும் கவின் 4 மேக்ஸ் செம் இருக்கு, 2 ஹிஸ்ட்ரி ஹோம்ஒர்க் இருக்கு, இதெல்லாம் எப்படிடா செய்ய போறேன்னு கேட்குறாங்க.
ஏ
அவ்வளவுதானே சுடர், அதெல்லாம் ஸ்கூலுக்கு போகிறதுக்குள்ளேயே நான் முடிச்சிருவேங்கிறாங்க. டே இவ்வளவு எப்படிடா உன்னால் முடிக்க முடியும்னு கேட்குறாங்க சுடர்.
நான்
வேணா உனக்கு இதெல்லாம் பண்ணி தட்டுமான்னு சுடர் கேட்குறாங்க. எது நீ எனக்கு பண்ணி தரியா, ஹோம்ஒர்க் பண்ணி தரியா சுடர், நிஜமா தான் சொல்றியான்னு கேட்குறான் கவின். நிஜமா தானே சொல்கிறேன், நான் உனக்கு ஹோம்ஒர்க் பண்ணி கொடுக்காம வேற யார் பண்ணி தருவான்னு சுடர் சொன்னதுமே காவியாவுக்கு சிரிப்பு வந்துடுது. சிரிச்சதை பார்த்துட்டு கவின் கேட்குறான், ஏ காவியா நீ எதுக்கு சிரிக்கிறேங்கிறாங்க. ஒன்றும் இல்லைங்கிறா காவியா, சும்மா தான் சிரிச்சேன்னு சொல்கிறாங்க.
நான்
டே கவின் காவியாவை விடு, நான் உனக்கு ஹோம்ஒர்க் பண்ணி தரட்டுமா வேண்டாமான்னு கேட்குறாங்க. சுடர் எனக்கு நல்லா தெரியும், நானும் அவையும் ரிஸ்க் எடுத்து உன்னை காப்பாற்றுனதுனால தானே நீ எனக்கு ஹோம்ஒர்க் செஞ்சு கொடுக்குறதா சொல்கிறேன்னு கேட்குறாங்க. அப்படியும் வச்சுக்கலாங்கிறாங்க சுடர். காவியனால சிரிப்பு அடக்க முடியாமல் சிரிச்சிட்டு இருக்காங்க. சரி சரி நீ பண்ணி கொடு அப்படின்னு கேட்டுக்கிறான் கவின். அதுக்கு முன்னாடி நீ எனக்கு ஒன்று பண்ணணுமே அப்படின்னு சுடர் கேட்குறாங்க. அதுதானே பார்த்தேன், என்றைக்கும் இல்லாத இன்னைக்கு வந்து எனக்கு ஹோம்ஒர்க் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லும் போதே நான் நினச்சேன் ஏதோ ஒன்று இருக்கும்னு நினச்சேன். சரி சொல்லு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்குறாங்க கவின். உங்கள் டாடி டேப்லெட் சாப்பிட நேரம் ஆயிடுச்சு, டைமுக்கு சாப்பிடணும், இதை கொண்டு கொடுத்துட்டு வந்துடுறியான்னு கேட்குறாங்க சுடர். சுடர் நீ என்ன சொல்கிற, டாடி கிட்ட போய் டேப்லெட் கொடுக்கணுமா, அவ்வளவுதான் அப்படின்னு நினைக்கிறான் கவினாடி திரும்பி பார்த்தா ஆபி அஞ்சலி காவியா 3 பேரும் சிரிக்கிறாங்க.
அவங்க
3 பேரும் சிரிக்கிறத பார்த்துட்டு வேண்டவே வேண்டாம், ஹோம்ஒர்க் வேணாலும் நான் பண்ணிக்கிறேன், அப்படி பண்ண முடியலனாலும் நான் ஸ்கூலில் போய் அடி வாங்கிக்கிறேன், இந்த டேப்லெட் கொண்டு கொடுக்குற வேலை எனக்கு வேண்டாம் மாத்தாங்கிறாங்க கவின். நான் டாடி ரூமுக்கெல்லாம் போக மாட்டேன்ப்பாங்கிறாங்க. ஏய் கவின், நான் இருக்கும்போது நீ எதுக்குடா போய் மேம்கிட்டையெல்லாம் அடி வாங்க போகிற, நான் உனக்கு ஹோம்ஒர்க் பண்ணி தரேங்கிறாங்க. நீ ஹோம்ஒர்க் பண்ணி கொடுத்தாலும் சரி பண்ணி கொடுக்கலனாலும் சரி நான் டாடி ரூம் பக்கமே போக மாட்டேன்னு சொல்லிடுறான் கவின். கெஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க சுடர். அந்த பக்கமாக இன்னும் டேப்லெட் வரலையேன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. இப்போ சுடரே கொண்டு போக போகிறாங்களா இல்லை கவினே கொண்டு கொடுக்க போகிறாங்கிறதையே எப்படி சொல்ல பார்க்கலாம்.